எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிதுன்னு சொல்றாருங்க. ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, இந்த உலகத்துல காலத்தில் பயிர் செய்க அப்படின்னு சொல்லுவோம். காலத்துல சிலர் நமக்கு தக்க சமயத்துல வந்து உதவுவார். அப்படி காலத்தினால் செய்த சிறு உதவி, அது சொல்றாரு பாருங்க, உதவின்னு சொல்லலைங்க, சிறு உதவின்னு சொல்றாரு. சிறிய உதவியாக இருந்தாலும் அது இந்த ஞாலம், ஞாலம் என்றால் உலகம், உலகத்தை காட்டிலும் அது பெருசு அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் பிறருக்கு சிறு உதவிதானே, இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்காம எந்த வகையான உதவியாக இருந்தாலும் பிறருக்கு நாம் உதவும் பொழுது, உதவி செய்யும் பொழுது அது இந்த உலகத்தை விட பெரிய நன்மையை, நல்ல பண்பை நமக்கு தருங்க அப்படின்றத நம்முடைய குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும். சொல்றாரு பாருங்க, மீண்டும் ஒரு முறை திருக்குறளை சீர்பிரித்து வாசிக்கிற உங்களுடைய ஆள் மனதுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சொல்றாரு பாருங்க, காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.